இப்போலாம் Dhanya பிரியாணி பண்றதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் ஆனதுனால Aakash வந்துட்டு டெய்லியுமே எனக்கு பிரியாணி பண்ணித்தா பிரியாணி பண்ணித்தான்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. நான்வெஜ்லேயே பிரியாணி சாப்பிட்றோமே அப்படின்ட்டு வெஜ்ல soya chunks வச்சு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆனியனை வந்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு அதை வச்சு பிரியாணி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மசாலாவுமே ஒரே ஒரு மசாலா தாங்க போட்டேன், வேற எந்த ஒரு பவுடருமே நான் ஆட் பண்ணல. மசாலால நான் வந்துட்டு கரம் மசாலா மாதிரி நானே ஒன்று வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அது மட்டும் தான் நான் போட்டிருந்தேன். அதுவே டேஸ்ட் அண்ட் கலர் வந்துட்டு சூப்பராக கொடுத்துருந்தது. நான் பண்ற இந்த மெத்தட்ல தம் வச்சு பண்ணோம் அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. ஆனால் நான் வந்துட்டு குக்கர்லேயே வச்சு வச்சேன். குக்கர்லேயே வந்துட்டு நல்லா தான் இருந்தது. இந்த Aakashக்கு பிடிச்ச டிஷ்லாம் நான் வந்துட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா பயபுல ரொம்ப குஷி ஆயிடும். கிச்சனுக்கும் ஹாலுக்கும் கிச்சனுக்கும் ஹாலுக்குமே ஒரு நூறு தடவையாவது நடந்து வந்துருவாங்க. எப்படா ரெடி ஆகும், எப்போ ரெடி ஆகும், எப்போ ரெடி பண்ணுவேன், எப்போ ரெடி பண்ணுவேன் கேட்டு என்னை கொன்னு எடுத்துருவாங்க. நம்ம ஒரு ஃப்ளோல வந்துட்டு சமைச்சிட்டு இருப்போம். நடுவுல வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ற மாதிரியே இருக்குமா அவர் கேட்கல கேள்வி எல்லாம். எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும். நல்லா கத்தி விட்டேன் அப்படின்னா போய் வந்துட்டு சோஃபால உட்காந்து அமைதியா ஃபோனோ டிவியோ பார்த்துட்டு இருப்பாங்க. நேத்து நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா, அந்த கேப்ல நான் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிட்டு பாத்திரத்தையும் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் வீடையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. என்னால வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. Aakash வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சமா டேஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் இந்த soya chunk biryani எப்படி பண்ணேன் அப்படின்னு உங்களுக்கும் தெரியணும் அப்படின்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். Thank you for வாட்சிங்.